Hello guys, welcome back to MD Voice Over. எப்பவும் சொல்கிறதான், நீங்களும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் அப்படியே சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. Sasuke vs Akatsuki. Sasuke ஒவ்வொரு அக்கட்சுகி மெம்பர்ஸ் கூடயும் ஒன் ஒன்ல பேட்டில் பண்ணியிருந்தா ரிசல்ட் என்னவா இருக்கும், வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா அப்படியே சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. First of all Sasuke versus Deidara. இந்த பேட்டில் ஆல்ரெடி நடந்திருக்கு. டெய்டரா ரொம்பவே கோவப்பட்டு பொறுமை இழந்து செல்ஃப் டெஸ்ட்ரக்டிவ் மோட ஆன் பண்ணிடுவான். அதனாலேயே சாஸ்கேக்கு ஈஸியாக போயிடும். ஏன்னா சாஸ்கே ஜஸ்ட் சம்மனிங் பண்ணி உள்ள ஒளிஞ்சுக்குவான் அண்ட் டெய்டரா காலி. Number 2 Sasuke versus Sasori. சசூரினால கிட்டத்தட்ட ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் பப்பட்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியும். இதெல்லாம் பத்தாதுன்னு பாய்சன்ஸ் வேற இருக்கு. பட் சாஸ்கேவோட சிடோரி மேலே ஜஸ்ட் அந்த பப்பட் பட்டா போதும், தூள் தூளா போயிடும் ஒட்டுமொத்த பப்பட்ஸுமே. இதெல்லாம் பத்தாதுன்னு சாஸ்கே கிட்ட ஷெரிங்கன் வேற இருக்கு. ஸோ ஷெரிங்கன் முன்னாடி இந்த பப்பட்ஸ் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நம்பர் 3 ஹிடான். ஹிடான் இம்மோட்டலான ஒரு ஷினோபி. அதுக்குன்னு யாராலையும் ஜெயிக்க முடியாத ஒரு ஷினோபி கிடையாது. ஸோ ஜஸ்ட் இன்டெலிஜென்ட்டா ஒரு ட்ராப் செட் பண்ணா போதும், அசால்ட்டா முடிச்சிடலாம் ஹிடனை. அதுவும் சாஸ்கேவோட ஐக்யூக்கு இதெல்லாம் ரொம்பவே நார்மலான ஒரு விஷயம். நம்பர் 4 காக்குசு. காக்குசு கிட்ட 5 ஹார்ட் இருக்கட்டும், எலமெண்டல் நேச்சர் அப்படின்னு எத்தனை வேணாலும் இருக்கட்டும். பட் சாஸ்கே ஷெரிங்கன்ல லாக் பண்ணி சிடோரியோ ஆமட்டர்சுவோ யூஸ் பண்ணா போதும், அசால்ட்டா போட்டலாம். ஏன்னா அவ்வளோ டஃப்பான ஒரு ஆள் கிடையாது காக்குசு. நம்பர் 5 கோனன். கோனன்னாலே பேப்பர் ஸ்டைல் ஜுட்சு தான். கோனன் என்னதான் விதவிதமாக பேப்பர் ஸ்டைல் ஜுட்சு யூஸ் பண்ணாலுமே சாஸ்கேக்கு அது பெரிய விஷயமா இருக்காது. ஏன்னா சாஸ்கே கிட்ட ஃபயர் ஸ்டைல் ஜுட்சு இருக்கு. ஆனா கோனன் ஒரு இன்டெலிஜென்ட்டான ஒரு பொண்ணு. இதெல்லாம் பத்தாதுன்னு ஒபிட்டோவே கதற விட்டுருப்பா ட்ராப் எல்லாம் செட் பண்ணி. ஆனா இங்க சாஸ்கேக்கு அது பெரிய விஷயமா இருக்காது. ஏன்னா சாஸ்கே கிட்ட ஒரு மாஸ்டர் பவரான ரினேகன் இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்பர் 6 கிசாமே. கிசாமே கிட்ட இருக்க ஒரு பெரிய அட்வான்டேஜ் சக்ரா அப்சர்ப்ஷன் டெக்னிக் தான். அது எல்லாத்துக்கும் மேல அந்த கையில வச்சிருக்க அந்த டூல் எவ்வளவு சக்ரா வேணாலும் ஈஸியா அப்சர்வ் பண்ண முடியும். ஸோ சாஸ்கே இங்க பண்ண வேண்டியது எல்லாத்தையுமே டேரக்டா சக்ரா இன்வால்வ் ஆகாத ஒரு ஜுட்சுவை யூஸ் பண்ணா போதும், கிட்டத்தட்ட ஆமட்டரசு மாதிரி. சப்போஸ் அதையும் மீறி கிசாமே வாட்டர் ஸ்டைலுக்கு இது யூஸ் பண்ணா ஜஸ்ட் ஷெரிங்கன் யூஸ் பண்ணி லைட்னிங் ஸ்டைல் யூஸ் பண்ணா போதும், ஈஸியா என்கவுண்டர் பண்ணிடலாம் கிசாமேவை. நம்பர் 7 பெயின். பெயின் எவ்வளோ பவர்ஃபுல்னு நமக்கு தெரியும். அதுவும் அந்த 6 பாத் பெயின் இறங்கிட்டா வாய்ப்பே கிடையாது. இன்னமும் சொல்லணும்னா அந்த அல்மைட்டி புஷ் ஜுட்சுக்கு இது யூஸ் பண்ணிட்டா சான்ஸே இல்லை. ஆப்போனன்ட் கொஞ்சம் பேர்த்தினால மட்டும்தான் அந்த பெயினை அடிக்க முடியும். ஆனால் இந்த பக்கம் சாஸ்கே ரொம்ப குறைஞ்சவங்களாம் கிடையாது. சாஸ்கே யாரு? நருட்டோவோட ரைவல். அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். நருட்டோக்கு எவ்வளோ பொட்டன்ஷியல் இருக்கோ அதே பொட்டன்ஷியல் சாஸ்கே கிட்டயும் இருக்கு. பெயின் என்னதான் சாஸ்கே முன்னாடி ரினேகனை ஃபிளெக்ஸா பண்ணாலுமே அது சாஸ்கே கிட்ட வேலைக்கு ஆகாது. ஏன்னா சாஸ்கே கிட்டயும் ரினேகன் இருக்கு. பத்தாததுக்கு மங்கைக்கு வேற இருக்கு சாஸ்கே கிட்ட எக்ஸ்ட்ராவா. பெஸ்ட் ரினேகன் யூசர் யாருன்னு கேட்டா கண்டிப்பா பெயின் தான். ஏன்னா ஒரு உசுமாக்கி கிட்ட ரினேகன் கிடைச்சா என்ன நடக்கும்னு காட்டியிருப்பான் பெயின். ஆனா சாஸ்கே சும்மாலாம் கிடையாது. அதே ரினேகனை வச்சு மோமோசுக்கி எல்லாத்தையுமே கதற விட்டுருக்கான் ஸ்விட்ச் பண்ணி மட்டுமே. ஸோ இந்த பேட்டில் ரொம்ப ஈஸியாலாம் முடியாது, ரொம்பவே கஷ்டமா தான் இருக்கும். ஆனா வின்னர் கண்டிப்பா சாஸ்கேவா தான் இருப்பான். கடைசியா the OG battle Obito versus Sasuke. ஒபிட்டோவை இங்கே ஃபுல் பொட்டன்ஷியல் எடுத்துக்கலாம். அதாவது 10 டைல்ஸ் ஹாசிராமா செல்ஸ் அப்படின்னு எல்லா பவர்ஸோட ஒபிட்டோவை ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இந்த பக்கம் அதே மாதிரி ஃபுல் பொட்டன்ஷியல் சாஸ்கே எடுத்தா சான்ஸே கிடையாது. ஒரு கையை எடுத்துடலாம். ஸோ ஒரு கை இருக்க சாஸ்கேவை மட்டுமே நம்ம இங்கே வச்சுப்போம். ஸோ அப்பயும் சாஸ்கே ஒரு பீஸ்ட் தான். ஏன்னா அந்த ரினேகன் யூஸ் பண்ணுற டெக்னிக்கும் சரி, ஷரிங்கன் யூஸ் பண்ணுற டெக்னிக்கும் சரி, சான்ஸே கிடையாது. கண்டிப்பாக இந்த பேட்டில் ஜெயிக்க போகிறது Sasuke தான். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கேள்வி மனசில் வரும், ஒபிட்டோ தானே ஜெயிப்பான், எப்படி சாஸ்கே ஜெயிப்பான்னு. ஆனால் பொருட்டோ பார்த்தீங்கன்னா மட்டும்தான் தெரியும் சாஸ்கே பொருட்டோவில் எவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டராக இருந்தான்னு. கிட்டத்தட்ட நருட்டோவை கூட கம்மியான பொட்டன்ஷியலாக தான் காட்டியிருப்பாங்க. ஆனால் சாஸ்கேவை ஒவ்வொரு சீன்லையும் ஒரு கோட்டாக தான் காட்டியிருப்பாங்க. இந்த வீடியோவில் நான் இட்டாச்சியை விட்டுட்டேன். ஏன்னா அண்ணனையும் தம்பியும் கம்பேர் பண்ண எனக்கு சுத்தமாக மனசே இல்லை. இந்த வீடியோவில் நிறைய பேருக்கு நிறைய தாட்ஸ் இருந்திருக்கும், அதாவது இவர் தான் ஜெயிப்பார், இவர் தான் ஜெயிப்பார்னு. ஸோ உங்களுக்கு ஏதாவது மிஸ்டேக்னு பட்டா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் யாரை பற்றி வீடியோ போடலான்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க.